Welcome to Kanagaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இன்றைக்கி ஒரு ஏக்கர் எழுபது சென்ட் தென்னந்தோப்புங்க. தார் ரோடு பேஸில் சுற்றி ஃபென்சிங் ஓட்ட தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை வர வழியில் குடிமங்கலம் ஏரியாவில் இருக்குதுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து மூணு கிலோமீட்டர்லேயே இந்த தோப்பு இருக்குதுங்க. இதை தொட்டிங்க. ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க. ஒரு போர் ஒன்று இருக்குதுங்க. இந்த போர் இருபத்தி நாலு மணி நேரம் ரோடுனாலும் இந்த தண்ணி குறையாதுங்க. இந்த பூமிக்கு வந்து தண்ணி மிச்சங்க. ரோடு பேஸு தார் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. பஸ் ரூட்லேயே இருக்குது. ரோடு பேஸ் ஒரு அறுநூறு டு எழுநூறு அடி வருங்க இந்த ஒரு ஏக்கர் எழுபது சென்ட்டுக்கு. பக்கத்தில் இந்த பூமிக்கு ஆப்போசிட்டில் பெரிய குளம் இருக்குதுங்க. அருமையான தென்னந்தோப்புங்க. வண்டி போகிறது உங்களுக்கு தார் ரோடுங்க. சுற்றி சொட்டு நீர் பாசனம் போட்டிருக்கிறாங்க. வாஸ்துப்படி இருக்குதுங்க. பக்கத்துலேயே சாலைகள்லாம் இருக்குதுங்க. ஊர் பக்கத்துலேயே இருக்குதுங்க. இந்த வீடுகள்லாம் இருக்குது பாருங்க. அதான் ஊருங்க. ஊர் பக்கத்துலேயே ஊரடி தென்னந்தோப்புங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரை எம் எழுபது சென்ட் சேர்ந்து எண்பத்தி ஆறு லட்ச ரூபா ஃபைனல் கேட்டிருக்கிறாங்க. தென்னந்தோப்பு தார் ரோடு பேஸில் பஸ் ரூட்டில் வாங்கணும்னு நினச்சவங்களுக்கு அருமையாக நடங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.